Welcome to Soda Buddi. So இந்த வீடியோவில் பார்க்க போகிறது ரெண்டு படங்கள். ஒன்று தமிழ் டப்பிங்லேயே இருக்குது, இன்னொன்று தமிழ் படமே தான். இன்னும் வெப்சீரிஸ்லாம் நிறைய இருக்குது, அது பார்த்துட்டு இருக்க முடிச்சுட்டு ரெண்டு வெப்சீரிஸாக கவர் பண்ணி வீடியோ போட்டுறேன். இதில் இந்த ரெண்டு படங்களை பார்த்தலாம். ஃபர்ஸ்ட் தமிழ் டப்பிங் படத்தை பார்த்து முடிச்சிடலாம். ஹாலிவுட் ஆக்ஷன் த்ரில்லராக வந்திருக்க ஹெட்ஸ் ஆஃப் ஸ்டேட்டுங்கிற படம். ஜான்சனா படமா? ஐயோ, வழக்கமாக அதே அந்த அசாசின் வாழ்க்கை, அதுலேருந்து ஒதுங்கி இருப்பார், திரும்பியும் வில்லனுங்க தேடி வர இவர் போய் அடிப்பார், இப்படிங்கிற அந்த வழக்கமான ரூட்டில் தான் இருக்கும்னு பெரிய எக்ஸ்பெக்டேஷன் இல்லாமல் தான் ட்ரை பண்ணேன். ஆனால் ஹரி படம் ஒரு ஹாலிவுட்டில் பார்த்தா எப்படி இருக்கும்? ஹரி படம் வந்து அப்படியே ஃபாஸ்ட் ஃபார்வர்ட்லேயே படம் முழுக்க போகுமா? இது அதை விட இன்னும் ஃபாஸ்ட்டாக போயிட்டு இருக்குது. அதனாலேயே எந்த கேரக்டர் இப்போ வந்துச்சு, இப்போ எதுக்கு ட்விஸ்ட்டை கொடுக்குது அப்படிங்கிற மாதிரி எதுவுமே மனசில் நிற்காத அளவுக்கு புயல் வேகத்தில் படம் போச்சு. அண்ட் ஆக்ஷன் ஏரியா விட ஆக்ஷன் ஏரியாவே உங்க காமெடியாக தான் ட்ரீட் பண்ணாங்க. அது இல்லாமல் அந்த காமெடி ஏரியாங்கிறது கொஞ்சம் நல்லாவே ஒர்க் ஆச்சு. ஏன்னா ஜான்சனா கேரக்டரோட ஈஸியாக கொஞ்சம் கனெக்ட் ஆகவும் முடிஞ்சுது. சரி, இதில் கதை என்னன்னா, ஜான்சனா வந்து ஒரு மிகப்பெரிய சினிமா செலிபிரிட்டி. இப்போ அப்படியே பிரசிடென்ட்டாகவும் ஆயிட்டாரு. மக்களுடைய சப்போர்ட்னால பிரசிடென்ட்டாகவும் ஆயிட்டார். என்னது, சினிமாலேருந்து ஸ்ட்ரைட்டாக பிரசிடென்ட் ஆயிட்டாரா, நல்லா இருக்கே, நம்மளோட கனெக்ட் ஆகிக்க முடியுதுங்கிற மாதிரி அந்த விஷயம் ரொம்ப நல்லா இருந்துச்சு. அதுக்கப்புறம் அவர் கொடுக்குற ஸ்பீச்லாம் அவர் படத்தை ரெஃபர் பண்ணி சொல்கிறதா இருக்கட்டும், அதில் என்னெல்லாம் நான் பண்ண போகிறேன்ற மாதிரி இருக்கட்டும்னு இப்படி பல விஷயங்கள் வந்து கொஞ்சம் ஃபன் கலந்து நல்லா ஒர்க் ஆச்சு. இவர் இப்போ சினிமாலேருந்து ஸ்ட்ரீட்டாக பிரசிடென்ட் ஆயிட்டார். இப்போ இன்னொருத்தர், எப்பா நமக்கு அந்த ரூட்லாம் செட் ஆகுது, நான் சினிமாவே பார்க்க மாட்டேன், எனக்கு அதனால் அவங்களை பிடிக்கவே பிடிக்காதுங்கிற மாதிரி பிரசிடென்ட் ஆன ஒருத்தர். இப்போ இந்த ரெண்டு பிரசிடென்ட்டுகளுக்கும் முட்டிக்குது. இப்போ அவங்கள அட்டாக் பண்ண ஒரு குரூப் பிளான் போடுது. இப்போ இந்த ரெண்டு பிரசிடென்ட்டும் எப்படி தப்பிச்சு அந்த மொத்த பிளானை போட்டது யார், இது மொத்தத்தையும் எப்படி சால்வ் பண்ணாங்க, அதுக்கு நடுவில் இவங்க ரெண்டு பேரும் எப்படி டாம் அண்ட் ஜெரி மாதிரி அடிச்சுக்கிட்டாங்கிறதா மொத்த படமும். இதில் ஜான்சன கேரக்டர் சினிமாலேருந்து பாலிடிக்ஸ்குள்ளே வந்துட்டம்பா, என்னை பார்த்து பொறாம தானே உனக்கு அப்படின்னு அந்த பிரசிடென்ட்டை பார்த்து கேட்கறதா இருக்கட்டும், அண்ட் முக்கியமாக அவர் படத்தில் வரதை ரெஃபர் பண்ணி சண்டை போகிறதா இருக்கட்டும், அதை ஆப்போசிட் பிரசிடென்ட்டுக்காரரு, நீ படத்தில் பெரிய பஞ்ச் டைலாக்லாம் பேசலாம், நேரத்தில் அப்படிலாம் பண்ண முடியாது ராசா, முடிஞ்சா எங்க அடிச்சு காட்டுன்ற மாதிரி அவர் கலாய்க்கிறதுன்னு இவங்க ரெண்டு பேருடைய காம்போ வந்து நல்லா இருக்கும். கிட்டத்தட்ட ராமஞ்சேரி மாதிரி தான் எல்லா இடத்துலையும் அடிச்சுப்பாங்க. ஏ நீங்கள் பிரசிடென்ட்டியா, என்னையா நீங்கள் சின்ன பிள்ளை மாதிரி அடிச்சுக்கிங்கிற மாதிரி தான் தோணும். இவங்க ரெண்டு பேர் வேற வேற டீம் கிட்ட மாட்டிக்கிறது, அதுலேருந்து இவங்க தப்பிக்க போறாரு, அதுக்கு நடுவில் இவங்க ரெண்டு பேரும் ஆ ஒன்றா முட்டிக்கிறதுன்னு இவ்வளோ ஆக்டிவிட்டிஸ் பண்ணுறதுனால எங்கேயும் போர் அடிக்கல படம். செம்ம ஸ்பீடாக படம் போயிட்டே இருந்துச்சு. எனக்கு அதனாலேயே எந்த கேரக்டரும் மனசுலேயும் நிற்கல. அது இல்லாமல் ஏய் என்னடா என்னடா போயிட்டே இருக்கீங்கன்ற மாதிரி இருந்துச்சு. அப்புறம் பாய் சீரீஸில் வருவார், அவருடைய கேமியோ ஃபைட்டு அந்த விஷயங்கள்லாம் நல்லா இருந்துச்சு. அவர் காமெடி கலந்த ஆக்ஷன் ஃபைட்டா அவர் வர சின்ன போர்ஷன் கூட நல்லா இருந்துச்சு. அப்புறம் பிரியங்கா சோப்ரா கேரக்டரும் இருப்பாங்க, அவங்களுக்கு வழக்கமாக அதே ஆக்ஷன் ஏரியாவில் எழுதப்பட்ட ரோல் தான், அதை நீட்டாக பண்ணிட்டாங்க. இதில் இன்னொன்று பிடிச்ச விஷயம் வந்து இந்த ஃப்ளாஷ்பேக் சொல்கிறது. பெருசாக ஃப்ளாஷ்பேக்கை போட்டு வாங்க அந்த காலத்தில் என்ன நடந்துச்சு தெரியுமா, இதுக்கு முன்னாடி என்ன நடந்துச்சு தெரியுமா, இந்த ஃப்ளாஷ்பேக்லாம் பெருசாக இருக்காது. 10 செகண்டில் ஒரு ஃப்ளாஷ்பேக்கை சொல்லுவாங்க, அதுவும் பெரிய ஃப்ளாஷ்பேக்கை எப்படா 10 செகண்டில் சொல்லுவீங்கன்னு அது நல்லா இருந்துச்சு. முக்கியமாக இந்த மாதிரி படங்களில் கொடூர ஃபைட்டை காட்டுறோம், இல்லை இல்லை ரத்தம் தெறிக்க தெறிக்க ஃபைட் சீன்ஸை வைக்கிறோம்ல, அந்த ஃபைட் சீக்வன்ஸே ஆக்சுவலாக காமெடியாக இருக்கும். நீ தான் சினிமாவில் பெரிய ஹீரோ வச்ச, எங்கே அடிச்சு போட்டு பார்ப்போம் 5 பேரை அப்படிங்கிற மாதிரி, எங்கப்பா அடிக்கிறேன்னு சொல்லிட்டு அடி வாங்கிட்டு இருக்கேன்ற மாதிரி ரெண்டு பேருக்கு முட்டிக்கிறது தான் ஃபைட்டே தவிர அந்த ஃபைட்டுமே காமெடியாக தான் இருக்கும். அண்ட் ஏகப்பட்ட காமெடி கலந்த ஃபைட்டு, அது இல்லாமல் ஏகப்பட்ட ட்விஸ்ட் கொடுப்பாங்க. ஏ இந்த கேரக்டர் இல்லை, அந்த கேரக்டர் இல்லை, அதுவும் இல்லை இந்த கேரக்டர்ன்ற மாதிரி ட்விஸ்ட் மாற்றிக்கிட்டே இருப்பாங்க. எனக்கு இந்த கேரக்டர்லாம் முதல்ல மனசுலேயே நிற்கலையா, ஓ இவன் இந்த கேரக்டர் ஸ்டார்டிங்லேருந்து பார்த்துட்டு வரேன், இவன் தான் அந்த வேலையை பார்த்தானான்னும் போது எனக்கு அட்லீஸ்ட் ஷாக்கிங்காக ஃபீல் ஆகணும். அப்படி ஃபீல் ஆகாது.
ஏன் இந்த கேரக்டர் மூஞ்ச கூட முழுசாக பார்க்கலடா, அதுக்குள்ளே இவன் தான் வில்லன்றீங்க, இவன் தான் நல்லவங்கிறீங்கன்ற மாதிரி ஏகப்பட்ட ட்விஸ்ட்டு கொடுக்கறது. சில ட்விஸ்ட்லாம் அவன் எதுக்கு இப்போ கொடுத்தீங்க, இந்த ட்விஸ்ட் எனக்கு பெருசாகவும் இல்லையே, முதல்ல அந்த கேரக்டர் யாருன்னே தெரியலையன்ற மாதிரி தான் ஃபீல் ஆச்சு. எங்கேயும் டைம் வேஸ்ட் பண்ணவே கூடாதுன்னு வாமா மின்னல் அப்படின்னு மின்னல் வேகத்தில் தான் மொத்த படமும் போகும். ஸோ அதனால் போர் அடிக்காமல் ஜாலியாக பார்க்கறதுக்கு நல்லாயிருக்கும். ஜான்சினா கேரக்டர் ஒரு மாதிரி கனெக்ட் ஆகிடுமா, ஒரு மாதிரி ஜாலியான ஒரு படம் பார்க்கணும் அப்படின்னாக்கா தாராளமாக ட்ரை பண்ணுங்கள். துளி கூட ஸ்லோ ஃபீல் வராது. ஏன்னா இவங்க புயல் வேகத்தில் மூச்சு விட கூட டைம் இல்லாமல் ஓடிக்கிட்டு இருப்பாங்க. பெரிய எக்ஸ்பெக்டேஷன்லாம் இல்லாமல் நடுவில் எங்கேயாச்சும் போர் அடிக்கிட்டா நிறுத்தி போடுறேன் அப்படிங்கிற மைண்ட் செட்டில் ட்ரை பண்ணனா அப்படி எனக்கு தோணவே இல்லை. ஃபுல் ஸ்ட்ரெச்சாக ஒரே செட்டில் முடிச்சுட்டேன். என்னடா இவ்வளோ ஸ்பீடாக போயிட்டீங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. நல்லா இருந்துச்சு படம். சரி, ரெண்டாவது படம் ஃபீல் குட் ஏரியாவுக்கு போவோம். மெட்ராஸ் மேட்னிங்கிற படம். ஆக்சுவலாக தேட்டரில் வரும்போதே பார்க்கணும்னு நினச்சேன், ஆனால் எப்படியோ மிஸ் ஆயிடுச்சு. இப்போ ஒரு வழியாக வந்து விட்டதுனால பார்த்து முடிச்சாச்சு. அண்ட் முக்கியமாக இதில் எந்த கேரக்டரை வச்சும் மிடில் கிளாஸ் வாழ்க்கைங்கிறது எவ்வளோ கஷ்டம் தெரியுமா, இந்த கேரக்டர் படுற துன்பங்கள் துயரங்கள் அதெல்லாம் புரிஞ்சுக்கோங்கப்பா அப்படிங்கிற மாதிரி எங்கேயுமே இந்த கிளாஸ் எடுக்கிற வேலைலாம் கிடையாது. இதில் கதை என்னன்னா, சத்யராஜ் வந்து ஒரு ரைட்டர்ப்பா. அவர் இந்த சூப்பர் ஹீரோ கதை எழுதுறது, ஸ்பேஸை வச்சு கதை எழுதுறது, இப்படியான பல கதைகள் எழுதுறாரு. எப்போ பார்த்தாலும் ஸ்பேஸு சூப்பர் ஹீரோ இப்படியே போயின்னு இருக்கிறீங்க. சாதாரண மக்கள் மிடில் கிளாஸ் மக்களை பற்றி ஒரு கதை எழுதுனா என்ன, அவங்களுடைய லைஃப்பில் அவங்க அனுபவிக்கிற விஷயங்களை வச்சு ஒரு கதை எழுதுனா என்ன அப்படிங்கிற மாதிரி சொல்ல. இது மிடில் கிளாஸ் லைஃபா? அவங்க லைஃப்பில் ஆக்ஷன் இல்லை, சேசிங் இல்லை, ஒரு த்ரில் இல்லை, எதுவுமே இல்லையே. அவங்க லைஃபே ஆல்ரெடி போரிங்காக தானே போயிட்டு இருக்குது. அந்த போரிங்கான விஷயத்தில் நான் எப்படி இன்ட்ரெஸ்டிங்காக கதை எழுதுறதுன்னு இவருக்கு இன்ட்ரெஸ்ட்டும் இல்லை. சரி, ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலி செலக்ட் பண்ணுவோம், அதில் இருக்கிற ஒரு ஒரு கேரக்டரை பற்றியும் வச்சு ஒரு கதை எழுதுவோம். இல்லை, இந்த மொத்த படமாக அவர் அந்த ஒரு ஒரு கேரக்டர்ஸை பற்றி சொல்கிறது தான் இந்த படமே. இதில் காளி வெங்கட் கேரக்டர், இந்த அப்பாவி கேரக்டர்லாம் கொடுத்தீங்கன்னா அதெல்லாம் அசால்ட்டாக ஹேண்டில் பண்ணக்கூடிய ஆள், அல்வா சாப்பிட்ற மாதிரி அதை அசால்ட்டாக பண்ணிவிடுவார். இதில் யார் என்ன சொன்னாலும் ஈஸியாக நம்புற கேரக்டர். ஒருத்தர் ஒன்று சொல்லிட்டாங்கன்னா எப்பா அவன் சொன்னால் கரெக்டாக இருக்கும்பா அப்படிங்கிற மாதிரி ஏன் எதுக்குன்னு யோசிக்காமல் அப்படியே முழுசாக நம்புற கேரக்டர்னு ரொம்ப அப்பாவியாக இருப்பார். அண்ட் சில இடங்கள்ல என்னால் என் பசங்களுக்கு கேட்டதை கூட வாங்கி கொடுக்க முடியல, அப்புறம் நான் என்னத்துக்கு அப்பான்னு இருக்கிறது, நான் எங்கேருந்து இந்த குடும்பத்தை பார்த்துக்கிறேன்ற மாதிரி உடஞ்சி ஃபீல் பண்ணுற இடம், என்னால் ஒன்றுமே செய்ய முடியலன்னு அவர் ஃபீல் பண்ணுற இடமா இருக்கட்டும், இப்படி எல்லா இடங்கள்லையும் அவர் நல்லாவே ஸ்கோர் பண்ணுறாரு. அண்ட் அவங்க பசங்களாக வர ரெண்டு பேர், அந்த பொண்ணு கேரக்டர் நல்ல கேரக்டர் தான், அவங்க ரோலுமே நல்லா இருந்துச்சு. ஆனால் அந்த பையன் கேரக்டர் அவன் ஒரு மாதிரி எங்கள் அப்பாவை எல்லாரும் அசிங்கப்படுத்துகிறாங்க, அது அவருக்கு ஒன்று கூட தெரிய மாட்டேங்குதுன்னு சொல்லி அவனால் தன்னால் அப்பா அசிங்கப்படுறாரேன்னு ஃபீல் பண்ணுறது, ப்ளஸ் சில இடங்களில் உடஞ்சி கோவப்படுறதுன்ற மாதிரி அந்த கேரக்டர் ரொம்ப நல்லா பண்ணியிருந்தான் அந்த பையன். அப்புறம் அந்த மிடில் கிளாஸ் வாழ்க்கையில் என்ன பாட்டு ட்விஸ்ட் வரப்போகுது, அங்கே என்ன எதிர்பார்க்காத விஷயம் என்ன நடந்துற போகுது இப்படிங்கிற மாதிரி தானே இருக்கும். அதை செகண்ட் ஹாஃபில் வேறு மாதிரி ஒரு விஷயத்தை வச்சு ஒரு ப்ராப்ளம் புதுசாக வந்திருக்குங்கிற மாதிரி கொண்டு போனது அது கொஞ்சம் நல்லா இருந்துச்சு. அப்புறம் சில கேரக்டர்ஸ்லாம் இவங்கெல்லாம் சும்மா வித்து வெட்டு பா டம்மி பாவா அப்படிங்கிற மாதிரி நினப்போம்ல, ஆனால் அந்த கேரக்டர்ஸ் சில சமயங்களில் யூஸ் ஆவாங்க. அதாவது இப்போ அப்பா ஏன் இவங்ககிட்டலாம் பேசிட்டு இருக்காரு, இந்த கேரக்டர் கூடலாம் எதுக்கு சுற்றிக்கிட்டு இருக்காரு, இதனால் அம்மன் ஜல்லிக்கு பிரயோஜனம் இல்லைன்னு நினப்போம். ஆனால் சில சமயங்களில் அவங்களோட பவர் என்னங்கிறது அப்போ தான் புரியுன்ற மாதிரி சில கேரக்டர்ஸை இதில் ட்ரீட் பண்ண விதம் எனக்கு பிடிச்சது. நம்ம ரியல் லைஃப்லையுமே பார்த்துருப்போம், இவங்கெல்லாம் ஒன்றும் பெரிய ஆள்லாம் இல்லைன்னு நாம நினப்போம். ஆனால் ஏதாச்சும் ஒரு மூமெண்ட்டில் அவங்களோட ஒரு ஹெல்ப் நமக்கு கிடைக்கும் போது ஓகேப்பா, அவன் வந்து ரொம்ப டம்மியாக நினச்சிட்டேன், நீ அவ்வளோலாம் டம்மி இல்லைன்ற மாதிரி தோணும்ல. அப்படியான சில கேரக்டர்ஸ் இதில் நல்லாயிருக்கும். அண்ட் முக்கியமாக இந்த மிடில் கிளாஸ் வாழ்க்கையில் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி சத்தியமாக ஒரு நாள் வாழ முடியாது. திடீர்னு ஊறுகாய் போட வரவங்க கூட உங்கள் வாழ்க்கைக்கு தேவையான அட்வைஸை கொடுப்பான், அதுதான் கரெக்டுன்னு சொல்லி வீட்டில் இருக்கிற பெற்றவங்களும் நம்புவாங்கன்னு அதை ஒரு சீனாகவே வச்சது. இந்த ஊறுகாய் போடுற கேரக்டரில் அவர் பண்ணுற விஷயங்கள்லாம் நல்லாயிருக்கும். இதில் எனக்கு செகண்ட் ஹாஃபில் தான் இந்த ப்ராப்ளம் வந்து அதை எப்படி சமாளிக்கிறாங்க, அதனால் ஒரு ஒருத்தரை பற்றி எப்படி எல்லாருமே புரிஞ்சுக்கிறாங்கங்கிற அந்த ரூட்டுங்கிறது செகண்ட் ஹாஃபில் நல்லா ஒர்க் ஆச்சு. எனக்கு இந்த ஃபஸ்ட் ஹாஃப்ங்கிறது எப்பா அவர் கேரக்டர்ஸை பற்றி சொல்கிறதுக்கே மொத்த ஃபஸ்ட் ஹாஃப் எடுத்துக்கிட்டாருன்ற மாதிரி இருந்துச்சு. ஏன்னா இப்போ சத்யராஜ் வந்து இப்படி ஒரு கதை, இந்த ஒரு குடும்பத்தை பற்றி நான் சொல்ல போகிறேன்னு அந்த கேரக்டர்ஸை பற்றின ஒரு இன்ட்ரோவை கொடுத்துட்டு அதுக்கப்புறம் அங்கே நடக்கிற விஷயத்தை காட்டலாம்னு நான் வெயிட் பண்ணேன். ஆனால் இவர் முக்கால் மணி நேரத்துக்கு மேலே ஒரு ஒரு கேரக்டரை பற்றி சொல்லிக்கிட்டு போயிட்டே இருக்காரு, கதைக்குள்ளே வரவே மாட்டேங்கிறாருன்ற மாதிரி தான் தோணுச்சு. ஆனால் அவர் சொல்லி முடிச்சு இந்த கதைக்குள்ளே வந்ததுக்கப்புறம் இந்த கேரக்டர்ஸ்க்கு ப்ராப்ளம் வந்ததுக்கப்புறம் எனக்கு பிடிச்சது இந்த படம். ஸோ ஃபஸ்ட் ஹாஃப் முழுக்க கேரக்டரை பற்றி சொல்கிறதுக்கு மட்டுமே எடுத்துக்கிட்ட மாதிரி இருந்துச்சு. செகண்ட் ஹாஃப்க்கு அப்புறம் இந்த கேரக்டர்ஸோட என்னால் நல்லாவே கனெக்ட் ஆக முடிஞ்சுது. ஸோ ஓவரால் நம்மளை பொறுத்த வரைக்கும் நமக்கு தான் எதுவுமே நடக்க மாட்டேங்குது, நினச்சது எதுவுமே கிடைக்க மாட்டேங்குதுன்னு நாம் ஃபீல் பண்ணிக்கிட்டு இருப்போம். இன்னொருத்தன் பாயிண்ட் ஆஃப் வியூவில் ஏ நீலாம் நல்லா தாண்டா வாழற, என் லைஃப் மாதிரிலாம் இல்லடான்னு இன்னொருத்தன் சொல்லும் போது தான் நாம் எவ்வளோ நல்ல லைஃப்பில் இருக்கோங்கிறது அப்போ தான் புரியுங்கிறது இந்த படம் பார்க்கும்போது உங்களுக்கு ஃபீல் ஆகும். எப்பா அடுத்தடுத்து இந்த ஃபீல் குட் ஏரியாவில் படங்கள் வர்றது பார்க்கறதுக்கு ரொம்ப நல்லா இருக்குது. டூரிஸ்ட் ஃபேமிலி, இப்போ இந்த மெட்ராஸ் மேட்னி, இன்னும் நிறைய ஃபீல் குட் படங்கள் வரணும். அண்ட் இந்த 2 படங்கள் பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு எப்படி இருந்துச்சுங்கிறத மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்கள். இன்னும் வெப்சீரிஸ் இருக்குது, அதெல்லாம் முடிச்சுட்டு வீடியோவை போட்டுறேன். Tata bye.